சென்னை பெருங்குடியில் நூற்றி எண்பத்தி இரண்டாவது வட்டத்தின் எம்ஜிஆர் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த விழாவில் யாகசாலையில் கலசங்களுக்கு பூஜைகள் செய்து கலசங்களில் புனித நீரை வைத்து சிவாச்சாரியர்கள் மந்திரங்கள் ஓதி அந்த புனித நீரை எடுத்துக்கொண்டு அம்மனை வழிபட்டு கோபுர கலசங்களுக்கு இந்த நீரை ஊற்றி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது.
அபிய அலங்காரம் நடைபெறும்.
இதில் பக்த கோடிகள் அனைவரும் புனித நீரை ஊற்றும் போது அரோகரா என்று கோஷமிட்டு இந்த கும்பாபிஷேக விழாவை வெகு சிறப்பாக நடத்தினார்கள். இந்த விழாவில் சோழிங்கநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ், மண்டல குழு தலைவர் எஸ் வி ரவிச்சந்திரன், நூற்றி எண்பத்தி இரண்டாவது வட்ட செயலாளர் மா ஆறுமுகன், கோவிந்தன், கோவில் நிர்வாகிகள், பக்த கோடிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த கும்பாபிஷேக விழாவை வெகு சிறப்பாக நடத்தினார்கள்.
ஓகேண்ணா. ஓகே, எடுத்துட்டியா?
அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஒரு மாதிரி ரெண்டாயிரம், மூணாயிரம், பத்தாயிரம் வெறும் நூறு ரூபா தான் எல்லாருமே பெற்றுக்கொள்ளலாம். அபிய அலங்காரம் நடைபெறும்.
நேரம் கழிச்சு தான் சுவாமி தரிசனம் அலங்காரம் ஆகிட்டு இருக்கு.
இன்னொரு.
வர வர சரி சரி சரி. ஓகே, எடுத்துட்டியா? சாமி இங்க பாருங்க.
அண்ணா பாருண்ணா.
சாமி இங்க பாருங்க.
அண்ணா பாருண்ணா.